ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நியூசிலாந்து அணி வேஸ்ட்டுங்க. வெறும் பாகிஸ்தான் அடிச்சதோ பங்களாதேஷ் அடிச்சதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இந்தியாவை அடிச்சிருக்கணும். கண்டிப்பாக நியூசிலாந்து அணி இந்த கோப்பையை வெல்லாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா எதிரான தோல்விக்கு இதுதான் காரணம். இந்திய அணி பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கோபத்துடன் பேசியிருக்காருங்க நியூசிலாந்து அணி தோல்விக்கு அப்புறம் முன்னாள் நியூசிலாந்து நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் டீம் சவுதி. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு ஆதரவாக சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டீம் சவுதி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்தியா கிட்ட தோத்தது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதுக்கு முன்னே பங்களாதேஷ் அடிச்சது பாகிஸ்தான் அடிச்சதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்தியாவை அடிச்சிருக்கணும். இந்தியா தான் ஒரு வலுவான டீம், நல்ல குவாலிட்டியான டீம். அவங்கள அடிச்சிருந்தா நான் ரொம்ப பெருமைப்பட்டிருப்பேன். இந்த செமிஃபைனல் போயிருக்குது ஓகே தான், இருந்தாலும் இந்தியாவை அடிச்சிருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து விளையாட போகிறது சவுத் ஆஃப்ரிக்கா. கண்டிப்பாக ரொம்ப ஒரு வலுவான பேட்டிங் லைனப் இருக்கிற அணி. என்ன பண்ண போகிறாங்க தெரியல நியூசிலாந்து அணி. அவங்களோட ஃபீல்டிங் பவுலிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, ஆனால் பேட்டிங் ரொம்ப சொதப்பலாக இருக்குது. கண்டிப்பாக அதை கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்டே ஜெயிக்க முடியும். நான் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு 4 ஸ்பின்னரோட ஒரு மேட்சில் இறங்குறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனைக்கும் அந்த ஃபாஸ்ட் பவுலிங் கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவராகவே இருக்கும். இருந்தாலும் தைரியமாக 4 ஸ்பின்னர் கொண்டு இறங்குனாங்க இந்திய அணி. அவங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். கண்டிப்பாக இந்திய அணி ஃபைனலுக்கு வருவாங்க. மீண்டும் நியூசிலாந்து ஃபைனலுக்கு போயிட்டு இந்தியாவை வீழ்த்தணும், அதுதான் என்னோட ஆசை. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் சவுதி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை திட்டியிருக்காருன்னு சொல்லலாம், இந்தியாவை பெருமை பற்றி பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் ஃபைனலில் வீழ்த்துவாங்கன்றாரு. என்னங்க கதை வருது? அட ஆமாங்க, அவர் என்ன ரொம்ப கோவத்துடன் பேசியிருக்காரு. நீங்கள் பாகிஸ்தான் அடிச்சிங்க, பங்களாதேஷ் அடிச்சிங்க, அவங்க ஒரு வேஸ்ட்டு சொத்த டீம் அடிச்சுட்டு இந்தியா கிட்டே விட்டீங்களேன்னு அவர் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இந்தியா போன்ற ஒரு பெரிய அணி அடித்தா தான் நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்கிறாரு. கரெக்டு தான். ஏன்னா பாகிஸ்தான் பாவம், அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் வழக்கம் போல் இந்த மாதிரி அந்த மாதிரி டான்ஸ்லாம் ஆடுவாங்க. அவங்க சும்மா ஃபார்மாலிட்டிஸ் தான் வந்து கலந்துப்பாங்க. இந்தியாவை அடிச்சிருந்தா நான் பெருமைப்பட்டிருப்பேன்றது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி செமிஃபைனலில் எப்படி டீம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 4 ஸ்பின்னர் வச்சு இப்போ இறக்கிட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி ஒரு 5 எடுத்திருக்காரு. அவர் உக்காரும் வைக்க முடியாது அடுத்த போட்டியில். என்ன தான் பண்ண போகிறாங்க தெரில. டீம் செலெக்ஷன், டீம் மாற்றங்கள் எப்படி எடுத்துகிட்டு வராங்க போகிறது தெரில. ஏன்னா அடுத்து ஆஸ்திரேலியா கூடங்க, நம்ம பரம எதிரி ஆஸ்திரேலியா, நம்மளை சொல்லி அடிச்சுட்டு போனால் ஆஸ்திரேலியா ஃபைனலில் 2023 வேர்ல்டு கப்பில் அதுக்கு பழி வாங்குகிற கரெக்டான ஒரு சுச்சுவேஷன் கிடச்சிருக்கு. நம்ம கண்டிப்பாக இந்திய அணி அவங்கள பழி வாங்கியே ஆகணுங்க. ஏன்னா நிறைய பேர் 140 கோடி மக்களோட இதயத்தை அன்றைக்கி உடைச்சாங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி செமிஃபைனல் அவங்கள அடித்தாங்கன்னா எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நம்ம இந்திய அணி நாளைக்கு இன்னேற்றுக்கெலாம் மேட்ச் தொடங்கிறோம், எந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கு India versus Australia semifinal 1 champion trophy யார் வெற்றி பெறுவாங்க? வருண் சக்கரவர்த்தி நாளைக்கு இறக்கணுமா போட்டியில் இருக்கக்கூடாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.